வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியனூடாக நாங்கள் அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ளையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு இந்த தம்புள்ளையை தெரியும்? எத்தனை பேர் வந்து இந்த தம்புள்ளைக்கு போய் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க? இந்த தம்புள்ளையினுடைய வரலாறை பற்றி தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அதாவது இலங்கையின் மிக சுற்றுலா தலங்களில் வந்து இதுவும் வந்து ஒன்றாக காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள ஒரு நகரமாக காணப்படுகிறது. இது வந்து கொழும்பிலிருந்து வீதி வழியாக 148 கிலோமீட்டர் தொலைவிலும் கண்டியில இருந்து 72 கிலோமீட்டர் தொலைவிலும் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதன்மையான சந்தியில் வந்து அமைந்துள்ள இந்த அமைவிடம் காரணமாக வந்து இலங்கையில் வந்து மரக்கறி விநியோகத்தில் வந்து தம்புள்ளை வந்து முக்கிய இடம் வசிக்கிறது. அதாவது மரக்கறிகள் வாங்குறதாக இருந்தால் வந்து எல்லாருமே வந்து தம்புள்ளைக்கு தான் போய் வாங்குவாங்க. ஏண்டா மரக்கறி தான் அங்கே ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து கவரும் இடமாக கூட இந்த தம்புள்ளை பொற்கோயில் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது தம்புள்ளையில் இருக்கக்கூடிய பொற்கோயில் வந்து சுற்றுலா பயணிகள் கூடுதலாக வந்து கவருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து 167 நாட்களில் உருவாக்கப்பட்ட பன்னாட்டு துடுப்பாட்ட அரங்கும், தெற்காசியாவில் பேருவீச்சில் காணப்படுவதான இளஞ்சிவப்பு படிக்கற்களாலான மலைகள், நாமரக்காடுகள் என்பவன இங்கு முக்கியத்துவமானவையாகவும் காணப்படுகின்றது. அதாவது இன்றைக்கு வந்து தம்புள்ளை இடத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இது வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு இடமாகத்தான் காணப்படுகிறது. போகாதவங்க நீங்கள் போய் பாருங்கள். நிறைய மரக்கறிகள் வந்து மலிவாக கூட காணப்படுகிறது. புகழ்பெற்ற ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து கிறிஸ்டினூடாக தம்புள்ளையை பற்றி பார்த்திருந்தோம். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நர்மதா. நன்றி, வணக்கம்.